ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். எல்லோரும் ஆயர்பாடியில் தயாராக இருக்கிறீர்களா? கண்ணனை பெரியாழ்வார் யசோதை தன் மடியிலே கிடத்தி கொண்டு நம்மையெல்லாம் அழைத்து அவனுடைய ஓரோர் அங்கமாக காட்ட, நாமும் அப்படியே மானசீகமாக ஆயர்பாடிக்கே போய் முதல் பாசுரத்திலே கண்ணபிரானுடைய பாதகமலங்கள், இரண்டாம் பாசுரத்திலே 10 விரலும் மணிவண்ணன் பாதங்கள், மூணாம் பாசுரத்திலே வெள்ளித்தலை நின்றிலங்கக்கூடிய அந்த கணுக்கால்கள், நான்காம் பாசுரத்திலே தவழ்ந்து செல்லக்கூடிய முழங்கால்கள், ஐந்தாம் பாசுரத்திலே இரணியனை முன்பு நரசிம்மாவதாரத்தில் மடியில் கிடத்தி வதைத்தானே அதே தொடைகள், ஆறாம் பாசுரத்திலே அவனுடைய முத்தம், ஏழாம் பாசுரத்திலே அவனுடைய அந்த இடுப்பு, அந்த மருங்குன்னு சொல்லக்கூடிய இடைப்பகுதி, இவற்றையெல்லாம் நாம் சேவித்துக் கொண்டு விட்டோம். இப்ப எட்டாம் பாசுரம் periyazhwar thirumozhi முதல் 10, ரெண்டாம் திருமொழி, எட்டாம் பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். இப்ப யசோதை சொல்றா, அந்த தொப்புளுக்கு கீழே உள்ள இடுப்பை சேவிச்சல் இல்லையா, இப்ப வாங்கோ வாங்கோ கண்ணபிரானுடைய அழகான சுருண்டு இருக்கக்கூடிய வளைந்து இருக்கக்கூடிய அற்புதமான அந்த ஸ்பெரிக்கல் ஷேப்னு சொல்றோம் பாருங்க, அந்த ஓவல் ஷேப், அப்படி இருக்கக்கூடிய அந்த அற்புதமான தொப்புள், அந்த உந்தி, அதை பார்க்கலாமா அப்படின்னா கிருஷ்ணனை காணோம். எங்கடா போனான்னு பார்த்தா கண்ணனை பார்ப்பதற்காக இத்தனை கோபிகைகள் ஆயர்குல பெண்கள்லாம் வந்திருந்தா இல்லையா, அவ வீட்டு குழந்தைகளையும் அவ அழிச்சுன்னு வந்திருக்கா. அந்த குழந்தைகள்லாம் ஒரு 2 வயசு, 3 வயசு, 4 வயசு, 5 வயசுன்னு சொல்லி எல்லா வயதிலும் அந்த குழந்தைகள்லாம் இருக்கு. அந்த குழந்தைகள்லாம் நம்ம குட்டி கண்ணன், ஒரு மாதம் கூட நிரம்பாத கண்ணன், அவனை பார்த்து விளையாடவா விளையாடவான்னு அந்த பக்கமா கூப்பிட்டுருக்கு. நம்மால் என்ன ஒரு மாதம் கூட நிரம்பாத குழந்தைன்னா சாதாரண குழந்தையா? நம்ம கண்ணன் தான் இப்பவே அவதாரம் பண்ண நாள்ல இருந்து எல்லாம் பண்ணக்கூடியவனாச்சே, வாங்கோ விளையாட வரேன்னு சொல்லி அவர்களோட விளையாட போயிட்டானா. யசோதை பார்த்தா அவள்னா இவனோட பெரிய குழந்தைகளா இருக்கா, இவன் இத்தனுண்டு ஒரு மாதம் கூட நிரம்பல, 2 வயசு, 3 வயசு, 4 வயசு, 5 வயசு, இவாளோட போய் இவன் விளையாடுறதா? விளையாடினா அதுகள் ஏதாவது கண்ணனை அடிச்சுட்டா என்ன பண்றது? யசோதை பயந்துட்டே போய் பாக்குறா. அங்க நடந்த காட்சியே வேறையாம். என்ன காட்சி நடந்தது? அவ யாராவது கிருஷ்ணனை அடிச்சுட்டாளான்னா இல்ல. எட்டாம் பாசுரம் பாருங்கள், மனத்திரையில் அற்புதமான காட்சி. கண்ணனை சேவிக்க வந்த கோபிகைகள், ஆயர்குல பெண்கள், அவளுடைய பிள்ளைகள் கண்ணனை விளையாடவான்னு கூப்பிட, யசோதை இங்க பேசிக்கொண்டு இவன் அழகை காட்டி கொண்டு இருக்கும் போதே கண்ணன் அங்க விளையாட போயிட்டான். அந்த குழந்தைகள் யாராவது கிருஷ்ணனை அடிச்சிருவாளோ பதறிட்டு போய் யசோதை பாக்குறா. அங்க என்னாச்சு? எட்டாவது பாசுரம், வந்த மதலை குழாத்தை வலி செய்து.
தந்த களிறு போல் தானே விளையாடும் நந்தன் மதலைக்கு நன்றும் அழகிய உந்தி இருந்தவா காணீரே ஒளி இழையீர் வந்து காணீரே. வந்த மதலை குழாத்தை வலி செய்து தந்த களிறு போல் தானே விளையாடும் நந்தன் மதலைக்கு நன்றும் அழகிய உந்தி இருந்தவா காணீரே ஒளி இழையீர் வந்து காணீரே. அங்க போய் பார்த்தா வேற சம்பவம் நடந்துருத்தான். இந்த கண்ணன் என்ன பண்ணிட்டான், வந்த மதலை குழாத்தை, வந்த அப்படின்னா கண்ணனோடு விளையாட வந்த, கண்ணனை தேடி வந்த, கண்ணனை விளையாட அழைத்தன்னு அர்த்தம். அப்போ வந்த இந்த கோபிகைகள் யாரெல்லாம் கண்ணனை பார்க்க வந்தாலோ அவர்களோடு கூட வந்த அவர்களுடைய பிள்ளைகள், அவ எவ்வளவு பேர் வந்திருக்காளாம். மதலை குழாத்தை, மதலை அப்படின்னா குழந்தைன்னு அர்த்தம். மதலை குழாத்தை அப்படின்னா குழந்தைகளுடைய கூட்டம், குழாம் அப்படின்னா கூட்டம்னு அர்த்தம். அப்ப வந்த மதலை குழாத்தை, கூட்டம் கூட்டமா நிறைய குழந்தைகள், எவ்வளவு ஆயர்குல பெண்கள் வந்திருக்காளோ அவ வீட்டு குழந்தைகள் எல்லாமும் வந்திருக்கு. வந்து எல்லாரும் என்ன பண்ணா, கண்ணன் குட்டி கண்ணனை பார்த்துட்டு, ஏ குழந்தை, அதுக்கு நாம பேசுறதெல்லாம் புரியாதுன்னு நினைச்சிட்டு, ஏ குழந்தை நீ விளையாட வரியா, நாங்க அந்த விளையாட்டு விளையாடுவோம், இந்த விளையாட்டு விளையாடுவோம், நாங்க தாவி குடிச்சு விளையாடுவோம், அது விளையாடுவோம், இது விளையாடுவோம்னு பெருசா பறக்க எல்லாம் பேசி விளையாட வரியான்னு கூப்பிட்ட வந்த மதலை குழாத்தை, அப்படிப்பட்ட குழந்தைகளோடு கண்ணன் பார்த்தானா, விளையாடத்தானே வரணும், என்ன என்ன ஒரு மாதம் கூட நிரம்பாத சாதாரண குழந்தை நான் நினைச்சு வரம் பாருங்கன்ட்டு வந்தானா. வந்து என்ன பண்ணிட்டான், அவள்லாம் யாரும் கண்ணன் அடிக்கல, வலி செய்து, வலி செய்துன்னா தன்னுடைய வலிமையாலே அவர்களை அடித்து வீழ்த்தின்னு அர்த்தம். இவன் என்ன பண்ணிட்டான், இந்த ஒரு மாதம் கூட நிரம்பாத கண்ணன், 2 வயசு 3 வயசு 4 வயசு 5 வயசு 6 வயசு 7 வயசுன்னு எல்லாரும் இருக்கா, ஒரே ஆளா இருந்து அத்தனை பேரையும் வலிமையாலே தாக்கி, இந்த பலவந்தப்படுத்துறதும் பாருங்க, அதான் வலி செய்து பலவந்தமா எல்லாரையும் அடிச்சு தாக்கி. இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், வலி செய்து அப்படின்னா பலாத்கரித்து, பலாத்காரமா அடிச்சு தள்ளிட்டானா எல்லாரையும், அடிச்சு எல்லாரையும் தள்ளிட்டு தந்த களிறு போல் அந்த கோட்டியில இப்படி நடந்து போறானா கிருஷ்ணன். யாரு எல்லாம் குட்டி கண்ணன் எப்படி நடக்கிறானா, தந்த களிறு போல், நல்ல தந்தம், டஸ்க்குன்னு சொல்றோம் இல்லையா யானைக்கு, தந்தம் கொண்ட களிறு போல். களிறுனா ஆண் யானைன்னு அர்த்தம். யானையை சுத்தி எத்தனை சின்ன சின்ன மிருகங்கள் இருந்தாலும் யானை என்ன பண்ணும், அப்படி கம்பீரமா நடந்து வந்து தும்பிக்கையால அப்படியே எல்லாரையும் ஒரு தள்ளு தள்ளிட்டு தன்னுடைய 2 தந்தங்களையும் நன்கு வெளிக்காட்டி கொண்டு யானை கம்பீரமா நடந்து போற மாதிரி தேக்கு மரம் உடலை தந்தது சின்ன யானை நடையை தந்தது என்னும்படியாக தந்த களிறு போல், தந்தம் கொண்ட அந்த யானை போலே தானே விளையாடும். தானே அப்படின்னா தான் ஒருவனேன்னு அர்த்தம். தான் ஒருத்த மட்டும் விளையாடும், எல்லாரையும் உட்கார வச்சுட்டானா. இந்த பாருங்க, உங்களெல்லாம் என் கூட விளையாடுறதுக்காக நான் கூப்பிடல, நான் மட்டும்தான் விளையாடுவேன், நீங்கள்லாம் வேடிக்கை பார்க்கணும். கண்ணன் கையில ஒரு பந்தை எடுத்து வச்சிருந்தான், பந்தை மேல தூக்கி போடுறான், இப்படி கையால் மீண்டும் பிடிக்கிறான், அதுக்கப்புறம் பந்தை தூர எறிகிறான். இது எல்லாத்தையும் நான் மட்டும் பண்ணுவேன், அப்ப நாங்கள்லாம் நான் உட்காந்து வேடிக்கை பாருங்கன்ட்டான். யசோதை வந்து பார்த்துட்டு மூக்கு மேல விரல வச்சுட்டாளாம். என்னடா இது, இந்த குழந்தை அந்த குழந்தைகள்லாம் இதை ஏதாவது பண்ணிடுமோன்னு பயந்து நாம வந்து பார்த்தா இது அத்தனை பேரையும் வலி செய்து உட்கார வச்சுட்டு விளையாடுறேன்னு வந்த பிளேயர்ஸ் எல்லாம் ஸ்பெக்டேட்டர்ஸா ஆடியன்ஸா மாத்திட்டு நான் ஒருத்தன் தான் பிளேயர், இங்க நான் தான் விளையாடுவேன், எல்லாரும் வேடிக்கை பாருங்கன்னு காட்டின்னு இருக்கானோ. ஆமா, உண்மையில் அதுதான் சத்தியம். நாம எல்லாரும் என்ன நினைச்சுட்டு இருக்கோம், நாம பெருசா சாதிக்க போறோம், அதை பண்ண போறோம், இதை பண்ண போறோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். பகவான் ஒருத்தன் தான் விளையாடுவான். அவன் விளையாட்டு என்னங்கிறத வேடிக்கை பார்க்கும் இடத்தில் தான் நாம் இருக்கிறோமே ஒழிய நம்மளால என்ன பண்ண முடியும்? இது பாருங்க, மேலோட்டமா பார்க்கும்போது அதுதான் கிருஷ்ணலீலைகளின் சிறப்புன்னு இது ராமானுஜர் கீதா பாஷ்யத்தின் அறிமுகத்திலே தெரிவிக்கிறார். கண்ணன் எப்பேற்பட்ட ஆள்னா, ஒரு சாமான்யமா ஆன்மீகத்துக்கு புதுசா வரார். அவர் கேட்கணும்னா, ஏ கிருஷ்ணா என்னமாடா லீலை பண்ணியிருக்கான், பெரிய பெரிய குழந்தைகள்லாம் வந்திருக்காங்க, அத்தனை பேரையும் அடிச்சு உட்கார வச்சுட்டு நான் தான் விளையாடுவேன் வேடிக்கை பாருங்கன்னா ஒரு லீலையா கேட்கும் போது நல்லா இருக்கு இல்லையா? அதே சமயம் உள்ள தத்துவம் இருக்கு. என்ன தத்துவம்னா, நாமெல்லாம் குதிக்கிறோம், நான் எப்பேற்பட்ட விஷயம் சாதிப்பேன் தெரியுமா, நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, அவரவர் நான் நான்கிறா. பகவான் அங்கேருந்து வந்தான், அது பாரு, நீயும் பெரியவன் கிடையாது, அவனும் பெரியவன் கிடையாது, எப்போதுமே நான் தான் பெரியவன். அவ நம்பர் 1 நம்பர் 2 சட்டை போட்டு இருக்கா. ஒன் ஒன்லி ஒன்னா அது பகவான் தான், ஒப்பற்ற ஒருவன், எல்லாருமே மொத்தமா அவனுக்கு கீழே தான். என் நண்பர் திரு பாஸ்கி அடிக்கடி சொல்லுவார், மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ்ன்னு சொல்றார். அதெல்லாம் கிடையாது, காட் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ். அப்ப மேன் போசஸ், நம்ம வெறும் போஸ்ட் கொடுக்கத்தான் லாயக்கு. அவன் ப்ரொபோஸ் பண்ணுவான், அவன் டிஸ்போஸ் பண்ணுவான், நீ போஸ்ட் கொடுக்கத்தான் லாயக்கு, எல்லாரும் உட்காருங்கன்ட்டான். யசோதை பார்த்தா மூக்கு மேல விரலை வச்சு ராமானுஜர் காட்டுகிறார், பராவர நிகில மனோநயன ஹாரி திவ்ய சேட்டி தானி குருவன். கண்ணனுடைய லீலைகள் பாமரன் கண்ணால் பார்க்கும்போது அவனுக்கு ஆனந்தம் கொடுக்கும், வித்வான்கள் மனத்தால் பார்க்கும்போது அவர்களுக்கு வேதாந்தத்தை உணர்த்தும். இதுதான் கிருஷ்ண லீலை. அப்ப வந்த மதலை குழாத்தை வலி செய்து வந்த அத்தனை சிறுவர்கள் விளையாடுறேன்னு வந்தவாளெல்லாம் பலாத்காரமாக பலவந்தமாக வீழ்த்தி விட்டான். தந்த களிறு போல் தானே விளையாடும், நன்கு தந்தம் கொண்ட யானை போல கம்பீரமா நடந்து வந்து தான் மட்டும் எல்லாத்தையும் வச்சு விளையாடின்னு இருக்கான், எல்லாரையும் வேடிக்கை பார்க்க வச்சிருக்கான். இதை பார்த்துட்டு யசோதை சொல்றாளாம், அச்சூச்சோ என் குழந்தை பாட்டுக்கு தானே இப்படி விளையாடின்னு இருக்கே, நந்தன் மதலைக்கு நந்தகோபனுடைய பிள்ளையாயுதுன்னு கேட்கிறா நம்ம பெரியாழ்வார் யசோதை. மதலைன்னா குழந்தை இல்லையா, நந்தன் மதலை அப்படின்னா நந்தகோபனுடைய குழந்தை. பா, நந்தகோபர் ஊர்லயே சாதுன்னு பெயர் பெற்றவர். நந்தகோபர் தான் அந்த ஆயர்பாடிக்கு தலைவர். அவர்கிட்ட தான் நிறைய பசுக்கள் எல்லாம் இருக்கு. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான். ஆனா அந்த நந்தகோபர் எல்லார்த்தையும் சகஜமா கலந்து பழகுவார். அவர் நான் தான் ஆடுவேன், நீ எல்லாம் வேடிக்கை பார், அப்படியெல்லாம் டைப்பே கிடையாது. ஆனா தந்தைக்கு நேர்மாறா இந்த குழந்தை நந்தன் மதலை, அதாவது இது கொஞ்சம் கேள்வி மாதிரி கேட்கிறாளாம் யசோதை, இது நந்தகோபன் பிள்ளையாது, ஒரு மாசம் கூட நிரம்பல, இவாளெல்லாம் வீழ்த்திட்டு நான் தான் விளையாடுவேன், தோனே விளையாடும், நான் மட்டும்தான் விளையாடுவேன், வேற யாரும் வேடிக்கைத்தான் பார்க்கணும், விளையாடப்படாதுங்கிறதே நந்தகோபன் குழந்தையாப்பா இது. நந்தன் மதலைக்கு நன்றும் அழகிய உந்தி. இப்ப பாருங்க, பெரியாழ்வார் யசோதைக்கு பொங்கும் பரிவு பொங்கி வந்துருத்து. அது என்ன பொங்கும் பரிவுன்னு கேக்குறீங்களா? ஒரு பக்கம் ஆச்சரியப்பட்ட ஆஹா இவாளெல்லாம் வீழ்த்திட்டு இது மட்டும் விளையாடுறதேன்னு, இன்னொரு பக்கம் பயந்துட்டாளாம், இத்தனை பிள்ளைகளோடு சண்டை போட்டு பலவந்தமா கீழே தள்ளிட்டு நான் மட்டும் விளையாடுறேன்னு சொல்லி. இப்போ ஒரு கிரிக்கெட் மட்டைப்பந்து ஆட்டத்தையே எடுத்துப்போமே, 11 பேர்னா 11 பேர் தான் விளையாடணும். 11 பேர் ஆட்டத்தையும் ஒரே ஆள் விளையாடுறேன்னு விளையாடினா எப்படி? இப்போ நம்ம டீமே 5 பவுலர் இருக்கான்னா 5 பேரும் பவுலிங் போடணும். பும்ரா ஒத்தரை மட்டும் பவுலிங் போட வச்சு ஒரு முதுகெலும்பை உடைப்போம், மற்ற யாரும் நாங்க ஒழுங்காவே பவுலிங் போட மாட்டோம்னு இங்கிலாந்துல போய் ஒரு பவுலிங் போடுறா பாருங்க. இந்த மாதிரிலாம் பண்ணா எப்படி? அது போல யசோதை பயந்துட்டாளாம், ஐயோ என் குழந்தை தனியா இவன் மட்டும் விளையாடுறானே, அதனால அவன் தொப்புள் ஒட்டி போயிடுமோ இழைச்சு போயிடுமோ, வாங்கோ வாங்கோ அந்த தொப்புளுக்கு பல்லாண்டு பாடுவோம். நந்தன் மதலைக்கு நன்றும் அழகிய உந்தி. ஐயோ அவனோட தொப்புளை பாருங்கோ, கொப்புள் என்றும் தொப்புள் என்றும் நாபி என்றும் உந்தி என்றும் குறிப்பிடுகிறோமே, அங்க பாருங்கோ நன்றும், அது நன்றாக அமைந்திருக்கிறது. நன்றாக அப்படின்னா குழந்தைன்னா கொஞ்சம் புஷ்டியா இருக்கணும். குழந்தைகளுக்கு எப்போதுமே வயிறுங்கிறது தொந்தி கொஞ்சம் வெளியில வரணும். அது வயசானப்புறம் இருந்தா கெடுதல். ஆனா குழந்தைகளுக்கு நன்றாக இருப்பதுதான் சிறப்பு. அதனால நன்னா இப்ப நன்னா ஒப்புசமாக பருத்துத்தான் இருக்கிறது. அழகிய பருத்திருப்பதோடு மட்டும் இல்ல, பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக அழகா அப்படி சுருண்டு வளைந்து இருப்பது தானே அந்த தொப்புளுக்கே அழகு. அப்போ நன்றாக புஷ்டியாகவும் இருக்கிறது, பருத்தும் இருக்கிறது. அழகிய பார்ப்பதற்கு சுருண்டு சுழன்று அழகாகவும் இருக்கிறது. உந்தி, ஆனா அந்த உந்தி இருக்கே, இவன் பாட்டுக்கு எல்லாரையும் தள்ளி நான் மட்டும் விளையாடுறேன்னு சொல்லி அதிகப்படியா ஆட்டமாடி அதனால உடம்பு இழைச்சு இந்த தொந்தி மெலிந்து போயிடுமோ, தொப்புள் உள்ள போயிடுமோ அப்படின்னு எனக்கு பயமா இருக்கு. உந்தி இருந்தவா காணீரே. அந்த தொப்புளின் அழகை பார்த்து எல்லோரும் பல்லாண்டு பாடுங்கள். கண்ணனுக்கு இந்த தொப்புள் எப்போதும் இப்படியே இருக்கணும். எந்த ஒரு அம்மாவா தானே ஆசைப்படுவா. குழந்தை நன்னா இருந்தா கூட வரவாழ்த்தெல்லாம் அம்மா சொல்லுவா, அது பாருங்க குழந்தை இழைச்சு போயிடுத்து, முன்னாடி நன்னா புஷ்டியா தான் இருந்தது, இப்ப இழைச்சு போயிடுத்து. சாதாரண குழந்தைக்கு சாதாரண அம்மாவே அப்படி சொல்றான்னா, தெய்வ குழந்தையான கண்ணபிரானுக்கு தெய்வீக தாயான பெரியாழ்வார் யசோதை எவ்வளவு சொல்லுவா. ஐயோ பாவம், நந்தன் மதலைக்கு நன்று மழகிய உந்தி இருந்தவா காணீரே. இங்க ஏன் நந்தன் மதலைன்னா இன்னொரு காரணம், நம்ம நந்தகோபர் இருக்காரே அவர் நன்னா புஷ்டியா இருப்பாராம். ஏன்னா உந்து மதகளிற்றன் என்று ஆண்டாள் பாடியிருக்கா இல்லையா, அதுல ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன், நல்ல தோல்வலிமை புஷ்டியா இருப்பார்னு பாடிட்டா. அதனால யசோதை சொல்றாளாம், அப்பா நன்னா புஷ்டியா தான் இருக்கார், பிள்ளைக்கு உந்தி ரொம்ப இழைச்சு போயிடுத்துன்னா நான் என்ன பண்ணுவேன், நன்னா இருக்காதே. உந்தி இருந்தவா காணீரே, அவனுடைய அழகான தொப்புளை வந்து பாருங்கள். ஒளி இழையீர் வந்து காணீரே. இழைனா ஆபரணம்னு அர்த்தம். ஒளி இழையீர்னா ஒளி வீசக்கூடிய ஆபரணங்கள் அணிந்தவர்களேன்னு அர்த்தம். அதாவது உங்களுடைய ஆபரணங்கள் இருக்கே, அந்த ஆபரணங்கள்லாம் கூட புஷ்டியா ஒளி வீசறதான். அதாவது ஆபரணம்ங்கிறது இவ்வளவு திக்னஸ்ல அணிஞ்சுட்டு இருக்காருன்னா அந்த ஆபரணத்தை சுத்தி அதன் ஒளிங்கிறது இன்னும் 2 மடங்கு பருத்து இன்னும் திக்னஸோட அந்த ஒளி பளபள பளபளன்னு வீசுறதான். அது போலத்தான் ஒளி நன்னா பளபளன்னு இருக்குங்கிறதுக்காக ஆபரணம் அவ்வளவு திக்குன்னு அர்த்தம் இல்லை.
ஆபரணத்தினுடைய அந்த திக்னஸ்ங்கிறது கம்மியா தான் இருக்கும், அதனோட அகலம் ஒளியினால பெருசு போல தெரியுது. அது போலதான் போல இருக்கு எங்க கண்ணனுக்கும், ஏதோ உந்தி பெருசு போல தெரியுது, ஆனா இப்படி விளையாடினான்னா இழைச்சு போயிடுவானே. ஒளி இழகீர், ஒளி வீசக்கூடிய ஆபரணம் அணிந்திருக்கும் பெண்களே கொஞ்சம் வாங்கோ, வந்து காணீரே, கண்டு இந்த கண்ணனுக்கு பல்லாண்டு பாடுங்கள் அப்படின்னா அவ சொன்னா, இதெல்லாம் பல்லாண்டு பாடினா போதாது, இவன் கொஞ்சம் வயசுக்கு மீறி விளையாடுறான், 2 3 4 5ன்னு எல்லா வயசுலயும் குழந்தைகள் வந்தா எல்லாத்தையும் அடிச்சு தள்ளிட்டு இவனே விளையாடுவேன்ட்டு விளையாடுறான், அப்புறம் தொப்புள் இழைச்சு போயிடுமா, வயிறு ஒட்டி போயிடுமா, இப்படி எல்லாம் கேட்டா என்ன அர்த்தம்னா, யசோதை பார்த்தா இவனை பிடிச்ச ஒரு இடமா கட்டி வச்சாதான் உண்டுன்னு சொல்லி கண்ணனை பிடித்து இழுத்து வந்து விடுகிறாள் என்பதோடு பாசுரத்தின் விளக்கம் பூர்த்தியானது. ஆக பாசுரம் வந்த மதலை குழாத்தை வலி செய்து தந்த களிறு போல் தானே விளையாடும் நந்தன் மதலைக்கு நன்று அழகிய உந்தி இருந்தவா காணீரே, ஒளி இழகீர் வந்து காணீரே. வந்து விளையாட வந்த அந்த குழந்தைகள் கூட்டத்தை எல்லாம் பலவந்தமாக வீழ்த்திவிட்டு தந்தம் கொண்ட யானை போல நான் ஒருத்தந்தான் விளையாடுவேன்னு தானே விளையாடி கொண்டு இருக்கக்கூடிய நந்தகோபன் குழந்தையினுடைய நன்றான அழகான அந்த உந்தி தொப்புள் இருக்கக்கூடிய அழகை வந்து பாருங்கள், ஒளிமிக்க ஆபரணம் அணிந்த பெண்களே வந்து பாருங்கள் என்று யசோதை அழைக்கிறாள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், defeating all the children who came to play with his strength and playing alone like a tusked elephant, this son of Nandagopa, please see his beautiful navel. O women with shining ornaments, please sing auspiciousness to his handsome navel என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆனா அந்த பெண்கள்லாம் சொன்னா, இவனை பிடிச்சி இழுத்து வச்சாலும் மறுபடியும் மறுபடியும் கண்ணன் ஓடிட்டு தான் இருப்பான். உனக்கு உண்மையாகவே கண்ணன் மீது அக்கறை இருந்ததுன்னா இந்த வயறு ஒட்டி போகக்கூடாது, இவன் கொஞ்சம் நல்லா புஷ்டியாகவே இருக்கணும்னு நினைச்சா இப்ப சிரமத்தை பார்க்காத, இவன் வயத்திலேயே கயத்தை சுத்தி உரலோட கட்டி போட்டுடு. உரலோடு கட்டி போட்டுட்டேன்னா இங்க அங்கன்னு ஓட மாட்டான், ஒரு இடமா இருப்பான். அடுத்து சாப்பாடு ஊட்டுறதுக்கும் வசதியா இருக்கும். நீ பால் ஊட்டணும் எதுனாலும் இவன் இப்படியே ஓடினான்னா, பொதுவா ஒரு மாதம் நிரம்பாத குழந்தை ஓடாது, ஆனா நம்ம கண்ணன் அப்படி இல்லையே ஓடின்னு இருக்கானே, அதனால கொஞ்சம் சிரமத்தை பார்க்காத, குழந்தைக்கு வலிக்குமோன்னு யோசிக்காத, கட்டி போட்டுடுன்ட்டா. அதனால அடுத்த பாசுரம் கண்ணனை உரலோடு கட்டி போட போகிறாள் பெரியாழ்வார் யசோதை. அந்த யசோதை கட்டி போட்ட வரலாறு உங்களுக்கு தெரியும். அப்ப கண்ணனுக்கு கிட்டத்தட்ட 3 வயசு. ஆனா இப்போதான் பிறந்த நியூபார்ன் கண்ணன், அவனையே பெரியாழ்வார் யசோதை கட்ட போறா. எப்படி கட்டினாள் அடுத்த பாசுரத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
வந்த மதலை குழாத்தை வலிசெய்து தந்த களிறு போல் தானே விளையாடும். வந்த மதலை குழாத்தை வலிசெய்து தந்த களிறு போல் தானே விளையாடும் நந்தன் மதலைக்கு நன்றும் அழகிய உந்தியிருந்தவா காணீரே. ஒளி இழையீர் வந்து காணீரே. நந்தன் மதலைக்கு நன்றும் அழகிய உந்தியிருந்தவா காணீரே. ஒளி இழையீர் வந்து காணீரே.